Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் சாமிநாதன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி இல்லை, இப்படி பரஸ்பரம் இரண்டு பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அண்ணாமலை தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சிதான் என்று கூறியது அதிமுக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. பாஜக வட்டாரத்திலும் அதுக்கு பதில் சொல்லாமல் அதனை சமாளிக்கும் விதமாகவே நயினார் நாகேந்திரன் பேசியது. இப்படிலாம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினர் கூட்டணி குறித்த விவகாரத்தில் எந்த கருத்தையும் தெரிவித்து விட வேண்டாம் என்று நிர்வாகிகளுக்கு கூறியிருப்பதாக சொல்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டம் இறங்கி போய்விட்டார் அப்படின்னு விமர்சனங்களும் சோசியல் மீடியாக்கள்ல வந்துட்டு இருக்குது. அப்படி ஒரு நிலைப்பாட்டை தான் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த நகர்வை பொறுத்தவரை அவருக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறது, பின்வாங்கல் அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுக்கு இன்னைக்கு வேற வழி இல்லை. ஏன்னா சூழல் வந்து அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு அந்த ஒரு பிரஸ் மீட் குறிப்பிட்டிருந்தார் கோயம்புத்தூர்ல. அன்றைய நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக அரசோட பதினோரு ஆண்டு காலம். அன்றைக்கு தமிழகம் முழுவதுமே எல்லா மாவட்டங்கள்லயுமே பெரும்பான்மையா அந்தந்த மாவட்டங்கள்ல முக்கியமான நிர்வாகிகளை வைத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த சந்திப்புலதான் அவர் சொல்றாரு, என்னோட தனிப்பட்ட கருத்து பாஜக ஆட்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க குறிப்பிட்டதை போல அமித்ஷா அவர்கள் வருகின்ற பொழுதும் சரி, ஆஹ் தொடர்ச்சியாக அப்படியான வாதங்கள் ஆட்சியில வந்து பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலுவாக அதற்கு ஒரு எதிர்குரல் எழுப்ப முடியல. அது வந்து அதிமுகவினுடைய சமகால பின்னடைவுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். பொதுவா நம்ம திராவிட ஐடியாலஜியோட இந்த கோணத்தை நம்ம அணுகணும்னா, ஒரு திராவிட கட்சி மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று முழங்கிய இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்களுடைய வரலாறு. ஒரு மாநிலத்தில் சுயாட்சியை பேசக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் எப்படி ஒரு தேசிய கட்சியோட ஒரு கூட்டாட்சி நடத்த முடியும்? அங்கிருந்தே ஒரு முரண் தொடங்கிடும். இதை வந்து ரொம்ப கடுமையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரியாக்ட் பண்ணிருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக இந்த கூட்டணிக்காக நிறைய சமரசங்களை பாஜக செய்திருந்தாங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றணும்னு அதிமுக தான் கோரிக்கை வைக்கிறாங்க. பாஜகவை ஒரு வளர்ச்சி பாதையில காட்டுறதுல அண்ணாமலையினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சதவீதம் பாஜக ஓட்டை காட்டியிருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில். அது மட்டும் இல்லாம அந்த கூட்டணியா ஒரு பதினெட்டு சதவீத ஓட்டை அவங்க காட்டியிருந்தாங்க. இப்படியெல்லாம் களச்சூழலை மாற்றிய மாற்றி காட்டிய அண்ணாமலை அவர்களையே வந்து ஒரு அதிமுக கூட்டணிக்காக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக மாத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக தன்னுடைய குரலை வலுவா ஒலிக்காததுனால ரொம்ப சுலபமா இதை புரிஞ்சுக்கிறதுனா, அதிமுக என்பது எல்லா தரப்பினருக்குமான ஒரு இயக்கம். அங்க சிறுபான்மையினர் கணிசமா இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இன்னமும் சொல்ல போனா அந்த கட்சியினுடைய அவைத்தலைவராகவே தமிழ் மகன் ஹுசேன் என்கிற ஒரு இஸ்லாமியர் தான் இருக்காரு. அவர் எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் போட்ட முதல் மாவட்ட செயலாளர் கன்னியாகுமரிக்கு. அந்த அளவுக்கு அங்கு ஒரு சிறுபான்மையினரும் ஒரு ஒரு அனுசரணையா இருக்கக்கூடிய இயக்கம் தான் அதிமுக. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அண்மையில நடைபெற்று முடிந்த மாநிலங்களவை தேர்தலில் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இன்பத்துறையை ராஜ்யசபா எம்பி ஆக்குறாங்க. அப்ப பாஜக ஆட்சி பாஜக ஆட்சி அப்படின்னு கூடிய ஒரு கோஷத்தை தொடர்ந்து பிஜேபி பேசுறப்ப ஏற்கனவே மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரம் என்னவா இருக்குன்னா, பாஜக உள்ள வந்துரும், பாஜக லீடு எடுத்துருவாங்க, அதிமுகவை ஒரு பின்னாடி வச்சுட்டு பாஜக ஆட்சி நடத்த துடிக்குது அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நேரத்துல இங்க தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி என்பதை சொல்லுவதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனமாக இருக்கிறார்னா அது மிகப்பெரிய அரசியல் பேரழிவு அதிமுகவுக்கு நிகழ்த்துறதுக்கான எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக என்கிற ஒரு கட்சி முன்னிலைப்படுத்தப்படுகிற பொழுதுதான் அது கிறிஸ்தவர்கள் ஓட்டையும் பெறும், இஸ்லாமியர்கள் ஓட்டையும் பெறும், எல்லா தரப்பு மக்களுடைய ஓட்டையும் பெறும். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி அவர் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து பேசிட்டு இருக்காரு. பட் வலுவான கூட்டணி அமைக்க முடியல. சோ ஒரு வலுவான கூட்டணி அமைக்க முடியாத நிலையில இப்போ ஒரு பாஜக கூட்டணி, அது வந்து ரொம்ப அழுத்தங்களால் உருவான ஒரு கூட்டணி. அந்த அழுத்தத்தினால் உருவான கூட்டணியவாது அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே, டிஸ்டர்ப் இல்லாம இருக்கட்டுமே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்டம் மிக மிக தவறான ஆட்டம். இந்த தவறு தான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலையும் பண்ணாங்க. போன பாராளுமன்ற தேர்தலில் பாஜக இல்லாமல் தேர்தலை சந்தித்திருந்தாலும் கூட பாஜகவை விமர்சித்து எந்த இடத்துலயுமே பேசல. அப்ப அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னாங்க, பாஜக எங்களை திட்டல இல்ல, நாங்க எதுக்கு திட்டணும் அப்படின்னாங்க. அதனாலதான் திமுகவுக்கு மாற்று பாஜகன்னு ஒரு பதினெட்டு சதவீத மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. சோ இப்பொழுதும் அதிமுக தன் நிலையிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கிக்கிட்டு இதை அமைதியா வேடிக்கை பார்த்தால் ஒரு மிகப்பெரிய பேரழிவு அதிமுகவுக்கு தேர்தல் முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கும். அப்ப எல்லா தரப்பு ஓட்டையும் வாங்கணும்னா குறைந்தபட்சம் இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரியாக்ட் பண்ணணும். இன்னும் கால ஓட்டம் இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த முருகர் மாநாட்டுல கூட அதிமுகவுக்கே அழைப்பு கொடுப்பாங்க. வேற வழி இல்லாம கூட்டணிக்காக இவர் இரண்டு பேரை அனுப்பி வைத்தார் என்று சொன்னா இன்னமுமே ஒரு மிகப்பெரிய பின்னடைவுகளை, சிறுபான்மையினர் மக்களோட ஓட்டுகளை பெரும்பான்மையாக அதிமுக இழப்பதற்கான வாய்ப்புகள் அதுக்கு பின்னாடி இருக்கு. அதிமுக உணரணும் அப்படிங்கிறதா இதுல நிலைப்பாடு.
மோடி நாடாளுமன்ற தேர்தல் போது தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் முடிவுற்ற நிலையில கன்னியாகுமரி வந்து விவேகானந்தர் பாறையில தியானம்லாம் இருந்தார். இப்ப மோடி எங்கள் டாடி அப்படின்னு சொன்ன முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் கோயில் ஒன்றுல தியானம் இருந்திருக்கிறாரு. அது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கு அப்படின்றது. இந்த தியானம் கான்செப்ட் ஒரு பதவிக்கு அமர்த்திடும் அப்படின்ற ஒரு பெருத்த நம்பிக்கையை ஏற்படுத்துதா?
இல்ல, அதாவது இதுவே வந்து இப்ப இப்ப ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இருக்கிறதே ஏற்கனவே இந்த கட்சி பாஜகவோட இருக்காங்க. இந்துத்துவ முகமா மாறிட்டு இருக்கு அதிமுக அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து திமுக போன்ற தரப்பினர்கள்ல இருந்து எதிரொலிக்குது. இந்த நேரத்துல அவர் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்துல போய் ஒரு சிறப்பு பிரார்த்தனை நடத்தினாரு அல்லது ஒரு மசூதியில போய் ஏதோ ஒரு விஷயம் பண்ணாருங்கிறத தாண்டி திரும்பியும் தியானம் அப்படிங்கக்கூடிய கல்ச்சருக்குள்ளதான் வராங்க. இப்ப இதுவே வந்து அதிமுக வந்து பின்னடைவு தான் ஏற்படுத்த செய்யும். அது வந்து ரொம்ப எளிதா ஆஹ் இது வந்து மக்கள் மனதுல ஒரு எதிர்மறை கருத்தை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு நீங்க குறிப்பிட்டீங்க, நரேந்திர மோடி அவர்கள் செய்த தியானத்துக்கும் இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் செய்த தியானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் செய்த தியானம் வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல தேர்தல் பரப்புரைக்கான ஒரு இலக்கு முடியுது, இந்த நாளுக்கு மேல தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருது. அந்த தேர்தல் அவர் தொகுதியிலாம் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு அவர் வந்து சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த மண்ணுல சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த அந்த விவேகானந்தர் பாறையில நினைவில்லத்துல வந்து நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட அவர் இளநீரை மட்டும் தான் குடிச்சாரு, சாப்பிடவே இல்லை என்பது போன்ற செய்திகள்லாம் வருது. அவர் அங்கிருந்து தியானம் பண்றாரு. இதை வந்து அவருடைய தொகுதியில தேர்தல் பிரச்சாரத்துக்கான காலக்கெடுவே முடிஞ்சு போச்சு. இனிமேல் தான் தேர்தல் நடக்க போகுது. பட் இரண்டு நாள் அவர் லைம்லைட்ல இருந்தார். அவர் தொகுதி மக்களுக்கு மட்டுமான செய்தி இல்லை, அவர் தியானத்துல இருந்த அந்த காலகட்டத்துல தான் மேற்கு வங்க மாநிலத்துக்கான ஓட்டுப்பதிவே நடக்க இருந்துச்சு. சோ அது வந்து ஒரு பெரிய அளவுல அவருக்கு அந்த தேர்தல் முடிவுகள்ல அது ரியாக்ட் ஆகுங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு. அதுல இன்னொரு தியானம் எப்பவுமே கைகூடாது. ஓபிஎஸ் பண்ண தியானம் நம்மளாம் பார்த்தோம். ஒரு நாள்ல அவர் என்ன தியானம் பண்ணாரு, அது எங்கே கொண்டு நிறுத்தியது அப்படிங்கிறத பார்த்தோம். சோ நம்ம வந்து ஒரு தியான பாலிடிக்ஸ் வந்து இப்ப ராஜேந்திர பாலாஜி அவர்கள் எப்படி தமிழக பாஜக அண்ணாமலை அவர்கள் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சில விஷயங்கள் பேசுறாரோ அது போல ராஜேந்திர பாலாஜி தேர்தல் நெருங்குது, சோ நம்ம வந்து சில விஷயங்களை பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற, அவர் ஏற்கனவே கையில் பல கயிறுகளை கட்டி இருக்கக்கூடியவர், ஏற்கனவே முந்தைய ஆட்சியில இந்துத்துவ சாயல்ல சில ஸ்டாண்டுகள் எடுத்து பேசினவர், அதனுடைய ஒரு அங்கமாக அவர் இத இந்த நேரத்துல ஒரு தியானம் மேற்கொண்டிருக்கிறார், செய்திருக்காரு. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர்த்தணும் என்பதாக அதற்கு அவர் வலு சேர்த்துக்கிறார். மதுரையில வந்து அமித்ஷா அவர்கள் மீனாட்சி அம்மனை தரிசிக்கிற பொழுது கூட அந்த நேரத்துல அவர் தரிசித்த அந்த நேரம் வந்து அடுத்தடுத்த அரசியல உச்சகட்டத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு நேரம் அப்படின்னு கூட சில சோதிடர்கள் சொல்றாங்க. சோ இந்த தியான பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத பொறுத்தவரை கட்சி தலைமையிட்ட வேணா நல்ல பேர் வாங்கி கொடுக்குமே ஒழிய சாமானிய மக்கள் வந்து தியானம் செய்து விட்டால் இது பண்ண மாட்டாங்க. அதுல வந்து அரசியல் சாணக்கியன் யாருன்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். அவர் தியானம் செய்த நேரம் என்பது அவர் தொகுதி மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டிய நேரம். அந்த தியானம் கைகூடுச்சு.
பழ கருப்பையா மயிலாடுதுறையில ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது விஜயகாந்த் மூன்றாவது அணி அமைத்து ஒரு பெரும் தவறை செய்தார், அது போன்று விஜயும் செய்தால் அரசியலில் நிற்க முடியாது, கமல் கட்சியை போன்று துடைத்தெறியப்பட்டு விடுவார், இந்த ஏஜென்ட்டுகளை நம்பி அவர் இப்படிலாம் இறங்கக்கூடாது அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு. அதோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது இரண்டு அணிதான். ஒன்று ஸ்டாலின் வேண்டும் என்பதற்கான அணி, இன்னொன்று ஸ்டாலின் வேண்டாம் என்பதற்கான அணி. இப்ப நீங்க திமுக ஆட்சி வேண்டாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு இந்த அணியில ஏதாவது ஒண்ணுத்துல தான் நீங்க இடம் பெறணும், மூன்றாவதுன்றது வாய்ப்பு இல்லை அப்படின்றாரு. அஹ் பழக்கருப்பையா சொல்லக்கூடிய அந்த கலை யதார்த்தம் இதுதான் சரியா இருக்குதா?
இல்ல, நிச்சயமா பழகற்பை அவர்களுடைய கருத்து சரியானதா இருந்தாலும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு ஸ்பேஸ் வேணும். இப்ப நம்ம நடந்து முடிந்த அவங்க குறிப்பிட்டதை போல விஜயகாந்த் அவர்களை போல முயற்சி தோற்று போனா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை மனதில் வைத்து சொல்றாருன்னு நினைக்கிறேன். மக்கள் நல கூட்டணி அமைக்கப்பட்டுச்சு.
ம்.
விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதுல மதிமுக இடம்பெற்றிருந்துச்சு, இருவரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடம்பெற்றிருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருந்துச்சு. செய்தியாளரை நம்ம களத்துல இருந்து பார்த்திருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் விஜயகாந்த் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருந்துச்சு? அவர் அதுவரை பேசிய அந்த குரல் வளம் அவர்கிட்ட இல்ல, வசீகரிக்கக்கூடிய அவருடைய நடை அவர்கிட்ட இல்ல, அவர் பேசினா உடனே செயல்படுத்தக்கூடிய நிர்வாகிகளை தலகர்த்தர்களை அவர் இழந்திருந்தார். அதிமுகவுக்கு விஜய் ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்துல பேசிய அந்த காட்சிகளுக்கு பின்பு தேமுதிகவுக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருந்துச்சு. பல பேர் வெளியே போயிருந்தாங்க. அந்த தேர்தல் நெருக்கத்துல எதிர்கட்சி தலைவர்ங்கிற அந்தஸ்தை கூட அவர் இழந்திருந்தார். தேமுதிகவுடைய அஸ்தமன காலத்துல வந்து அந்த முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய கோஷத்தை முன் வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கட்சிகள்லாம் தேர்தலை சந்திச்சாங்க. ஆனா விஜய்க்கு இன்னைக்கு களச்சூழல் அப்படி இல்லைல்ல. விஜய் தன்னை முதல்ல உணரணும். தன்னை அவர் உணரணும்னா தன்னோட பலம் என்ன அப்படிங்கிறது தெரியணும். இப்ப இப்ப இன்னொன்னு பழகருப்பையா சார் அவர்கள் குறிப்பிடுறது கல யதார்த்தம். திமுக வெர்சஸ் அதிமுக, இதுதான் வந்து இன்னைக்கு களத்துல முன்னோல நிற்கக்கூடிய ஒன்றா இருக்கலாம். பட் இன்னைக்கு அதை தாண்டின ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஸ்டாலின் ஆட்சி வேண்டாம், அதுக்காக எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்குறதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்மை இருக்கு. விஜய்க்கு என்ன நன்மை அதுல இருக்க போகுது? சினிமால திரைத்துறையில நம்பர் ஒன்னா இருக்காரு. அதிமுகவோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு அறுபது சீட்டோ எழுபது சீட்டோ வாங்கிட்டு அது ஐம்பது சீட்டோ வாங்கிட்டு துணை முதல்வர் ஆகி நம்பர் டூ ஆகிறதுக்காக அவர் அரசியலுக்கு வரல. சோ அவர் அவருடைய கணக்கு ஒரு மாற்றத்தை முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்மளால முடிந்த அளவுக்கு களத்துல மோதி பார்ப்போம். அவருடைய இலக்கு, நான் ஒரு ஊடகவியலாளராக கணிப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றை தான் விஜய் எதிர்பார்ப்பாரா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து தன்னை ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவராக நிலைநிறுத்திக்கிறதுக்கு அவர் தனித்துதான் நிற்பார் என்பதால்தான் என்னுடைய கருத்தாக இருக்கு. சோ அவர் வந்து இப்ப பழகருப்பையா அவர்களுடைய கருத்து சரியாக இருந்தாலும் ஒரு அரசியல்ல இந்த அணியோடு சேரணும் அப்படிங்கக்கூடியது வந்து சரியாக இருக்காது. ஒரு அவர் இரண்டு பேருக்கும் மாற்றாதான் அவர் வரணும்னு விரும்புறார், முதல்வராகணுங்கிறதுக்காக தான் வர்றார். இப்ப ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுல விஜய்க்கு தனிப்பட்ட வகையில எந்த ஆசையும் விருப்பம் விருப்பம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் பாத்தீங்கன்னா அவருடைய மாவட்ட செயலாளரை ஒரு சிட்டிங் அமைச்சர் வருகிற பொழுது பணமாலை போட்டு வரவேற்கக்கூடியவர்கள் கூட வச்சிருக்கிறார். அவரும் வருத்தம் தெரிவிக்கிறார், மன்னிப்பு தெரிவிக்கிறார். மினிஸ்டர்னு சொல்றாரு, நான் அவருடைய குடும்ப நண்பர் என்பதால போறேன், அப்படியே கடந்து போயிடுறாரு. சோ அவருக்கு அவரை பொறுத்தவரை அவர் முதல்வராகணும்னு நம்பிதான் வந்திருக்காரு விஜய் அவர்கள். சோ அவர் போய் அதிமுகவோட கைகோர்த்து ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்புனா அவருக்கு எந்த லாபமும் இருக்காது. சோ அவரை பொறுத்தவரை களத்தை எப்படி வடிவமைக்க திட்டமிடுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து போட்டிடுவோம். இப்ப வந்து பழகருப்பையா சார் அவருடைய குரலே சொல்வதாக இருந்தா நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பேசுறோம். விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்று ஒரு கூட்டணியில ஒரு முதல்வர் வேட்பாளராக இருந்து ஒரு மூன்றாவது அணி அமைத்து தோற்று விட்டாருங்கிறோம். அப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் தனியாக நின்று எட்டு புள்ளி மூணு எட்டு எடுத்தார்ல, அதை நம்ம நிராகரித்து விட முடியாது இல்ல. எட்டு புள்ளி மூன்று எட்டு விஜயகாந்த் தனித்து நின்று எடுத்ததுனாலதானே அவ்வளவு பெரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழக அரசியல்ல மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் நகர்வுகளை முன்னெடுக்கக்கூடிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேமுதிக காத்திருந்த காலம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அந்த கூட்டணிக்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல பழம் நழுவி பாலில் விழுமான்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி அவர்கள் காத்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல காத்திருந்தாங்க. சோ ஒரு வலுவான ஒரு அரசியல் அடித்தளத்துக்கு விஜய் தனித்து தான் தேர்தலை சந்திக்கணும். முதல் தேர்தல் அவருக்கு கன்னி தேர்தல். தன் பலத்தை அவரும் உணரணும், அவர் பலத்தை மற்றவர்களும் உணரணும். அதுக்கு விஜய் தனித்து தான் தேர்தலை சந்திப்பார் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையாக இதில் இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி இந்த இடையிலான பிரச்சனை, இந்த குடும்ப சண்டை, அன்புமணி தற்போது பேசியிருக்கிறதுலேருந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து விடுமா? ஏன்னா அன்புமணி பேசுவதை பார்க்கும்போது அ தன்னுடைய தந்தைக்கு பத்தாண்டுக்கு முன்னாடி பைபாஸ் சர்ஜரி நடந்திருக்கிறது. தற்போது உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை இதெல்லாம் இருக்குது. நீங்க உடலை கவனிச்சுக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க, நூறு ஆண்டுக்கு மேல நீங்க வாழணும் அப்படின்றார். ஒரு பையனா ஒரு தந்தை இப்படி உடல் ரீதியான விஷயத்திற்கு இந்த கவனம் செலுத்துவது என்பது சரியான பார்வை, சரியான விஷயம், ஒரு மகனின் கடமை அப்படின்றது இதுல பார்க்கும்போது, இதுல எந்த இடத்துல அஹ், ராமதாஸை அன்புமணி ஒரு ஓவர்டேக் பண்றாரு, இல்ல அஹ், விட்டு கொடுக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா? ஏன்னா தேவையில்லாம டென்ஷன் படாதீங்க, கவலைப்படாதீங்க, கோவப்படாதீங்க எல்லாம் பேசுறது நியாயமான ஒரு விஷயம் தானே அது.
இல்ல, நிச்சயமா நியாயமான விஷயம் தான். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்குமே அதிகபட்சமா இரண்டு மாதங்களுக்குள்ள, எனக்கு நம் நாம் இருப்பது ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்கு மத்தியிலக்குள்ள வந்து அது குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கிற விரிசல்கள்லாம் அங்க செட்டில் செய்யப்பட்டுரும். நம்ம அன்புமணி அவர்கள் இறங்கி வந்தது மட்டுமல்ல, ராமதாஸ் அவர்களே கடைசியா வைத்த பிரஸ் மீட்ல இன்னும் ரெண்டு வருஷம் மட்டும் தலைவரா, நிறுவன தலைவரா நான் இருந்துடக்கூடாதா, இன்னும் ரெண்டு ஆண்டுகள் மட்டும் நான் தலைவர் பதவி வகித்திடக்கூடாதான்னு கேட்கிறார். அதுவே அவர் அவரே முதல்ல இறங்கி வந்துட்டார். அதற்கு முன்பு அவர் பேசிய பேச்சுகளுக்கு ஒரு இரண்டு ஆண்டுகள் மட்டும்தானே கேட்கிறேன், இரண்டு ஆண்டுகள் பொறுக்க முடியாதா, உங்கள் கரங்களில் தானே கட்சி வரப்போகுதுங்கிறதே ராமதாஸ் அவர்களுமே இறங்கி வந்துட்டார் அந்த விஷயத்துல. ஒரு ரெண்டு வருஷம் தான் கேட்கிறேன் அப்படிங்கிற இடத்துல இங்க அன்புமணி அவர்கள் பேசிய சூழலை நம்ம பார்க்கணும். நேற்று தந்தையர் தினம், அந்த தந்தையர் தினத்துலதான் அவர் அந்த கருத்துக்களை முன்வைக்கிறார். எங்க அப்பாவுக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, பத்து ஆண்டுகளுக்கு முன்பே ஹார்ட் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்கிறதுனா தந்தையர் தினத்துல வந்து அவர் வந்து இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று முன்னெடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கட்சியில அமைப்பு ரீதியாக அன்புமணி தம்பிகள் படை, அன்புமணி தங்கைகள் படைலாம் கூட இருக்கு. சோ அப்ப தம்பி தங்கைகளுக்கு அவர் ரோல் மாடலா இருக்க வேண்டிய தேவையும் இருக்கு. அப்ப தன் ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் தாய் மீது இவர் பாட்டிலே வீசினார்ங்கிற பேரை இமேஜை உடைத்திருக்கிறார். அப்ப இவர் தாய் தந்தையருக்கு நம்ம முதல்ல ஒரு நல்ல மகனாக இருந்தால்தான், தலைமகனாக இருந்தால்தான் ஒரு தேசத்தினுடைய நல்ல குடிமகனா இருக்க முடியும், ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரா இருக்க முடியுங்கிற இலக்கணப்படி நேற்று தந்தையர் தினத்துல தன் தந்தையினுடைய தியாகத்தை எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கிறார். இவரும் இறங்கி வரல. இப்ப இப்ப அவர் வந்து நினைவு கூர்றாரு, அப்பா நீங்க ரெஸ்ட் எடுங்கப்பாங்கிறது. இதைத்தான் ராமதாஸ் அன்னைக்கே சொன்னார், அப்பா நீங்க ரெஸ்ட் எடுங்கப்பான்னு இவர் சொல்றதனுடைய இன்னொரு துணை தான் ராமதாஸ் சொன்னார். வயசாயிருச்சு, வீட்டுல இருந்து பேரம்பேத்திகளோட விளையாடுங்கன்னு சொல்றாங்கன்னு ராமதாஸ் அதை இன்னொரு குரல்ல சொல்றாரு. இவர் இதை அன்பு குரல்ல சொல்றாரு, அவர் அதை வந்து ஒரு அதிகார குரலாக புரிந்து கொள்கிறார். எது எப்படியா இருந்தாலும் இது குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் தான். இன்னும் இரண்டு மூன்று சிட்டிங்ல மனது விட்டு பேசுகிற பொழுது இது பெரும்பாலும் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ராமதாஸ் அவர்களே அன்புமணி அவர்களுக்கு வழிவிடுவார் என்பதாகத்தான் நமக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழல்களை புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தீவிரமான போராளியாகவே அடையாளப்படுத்தப்பட்டவர். இப்ப அவரே சொல்றாரு, இரண்டு ஆண்டுகள் மட்டும் இருக்கக்கூடாதாங்கிற ஸ்டேஜுக்கு இறங்கி வந்திருக்காரு. இப்ப அன்புமணி பேசியிருக்காரு, இனி வியாழக்கிழமை செய்தியாளர் சந்திப்பு வைப்பாரு, அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் இறங்கி வருவார் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுகிறது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல்ல சந்திப்போம்.